அந்த நாள் முதல் இந்த நாள் வரை அச்சைக்கிளை விடுவதில்லை. அம்மாடி, வீட்டு முன்ன இம்புட்டு பேரு நிக்காவ, யாருக்கு என்ன ஆச்சு? யா யா என்னாச்சு? ஏன் ஏன் வீட்டு முன்ன நிக்கிய? ஏக்கா, உங்க மாமியா போலீஸ் இருக்காவலாமே. ம் ஆமா, அதுக்கு என்ன இப்போ? ஏக்கா, என் வீட்டு மொட்டை மாடியில காய போட்டிருந்த கர்ச்சிப்ப காங்கலையா, அதான் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக உங்க மாமியார பார்க்க வந்தோம். நீயே கர்ச்சிப்பு சைஸ்ல தான் இருக்கா, நீ கர்ச்சிப்ப காணோம்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தியா? அப்படின்னா நீங்க எல்லாருமே கம்ப்ளைண்ட் கொடுக்க தான் வந்தீங்களா? ஆமா. ஏய், எல்லாரும் அந்த போர்டை பாருங்க. ராணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு சாமி போலீஸ் ஸ்டேஷன் எழுதி வச்சிருக்காவ. பாயும் பாயும், இவிய கிட்டயா நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்? ஆமா ஆமா. உங்களையெல்லாம் திருத்த முடியாது. சரி, இங்கேயே இருங்க, நான் போய் என் மாமியார கூட்டு வாரேன்.
பேத்தி எடுத்ததுக்கு பிறகு என்னல பேத்தா சாங்கு பாடிய தூக்குங்கல.
எத்தே, போலீஸ்னா திருடனுங்களை பிடிக்கணும், உட்கார்ந்து போலீஸ் படத்தை பார்த்துட்டு இருக்க கூடாது. ஓஹோ, நீ அப்படி வாரியா? அப்போ மருமவன வீட்ல உட்கார்ந்து சமைச்சு சாப்பிடணும், ஊரோரமா போய் சோவாரிக்கிட்டு வெட்டு நியாயம் அடிச்சிட்டு வரக்கூடாது, சரியா? ம், வெட்டு நியாயம் அடிக்கிறேனா? ஏய், நான் இந்த வயசான காலத்துலயும் நாலு இடத்துக்கு ஓடி ஆடி நாலு காசு சம்பாதிக்கிறேன், நீ என்னடி செய்யற? ஒண்ணுமே செய்யல. எட்டி poomari, நெசமா தாபடி சொல்ற? டீச்சர் கொடுத்த ஹோம்வொர்க்க நான் ஒண்ணுமே செய்யல. ஆமா ஆமா ஆமா. இவ வேற இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரே செல்லு பல்லுன்னு தான் கிடப்பான். ஆமா ஆமா, அத நினைச்சாலே சிரிப்பு வருதே. அப்புறம் சுக்கி, உங்க பாட்டி போலீஸ் ஆயிட்டாவன்னு கேள்விப்பட்டேன், நெசமாவாப்பா? ஆமாடி poomari, எங்க பாட்டி ஊரு ஃபுல்லா ஃபேமஸ் ஆயிட்டாவ. யா சுக்கி, எங்க வீட்டுல பிரிட்ஜ்ல இருந்த கருவாட்டு குழம்பு காணாம போயிருச்சுப்பா. உங்க பாட்டி கிட்ட சொல்லி அந்த கருவாட்டு குழம்ப கண்டுபிடிச்சு தரியாப்பா? அதுக்கு எதுக்கு நீ பாட்டிய கூப்பிடணும், நானே கண்டுபிடிச்சிருவேனே. நெசமாவாப்பா? அந்த கருவாட்டு குழம்பு இப்ப எங்கப்பா இருக்கு? வேற எங்க இருக்கும்? உன் பக்கத்துல நைட்டி மாட்டிட்டு ஒரு பூனை இருக்குல்ல, அது வயித்துக்குள்ளதான் இருக்கும்.
எப்படி கரெக்டா கண்டுபிடிச்ச பாத்தியா? ஏலா பூனை, ஏலா பூனை, ஓடாதலா நில்லு. ஏய், என்ன எம்பட்டு நேரம் தான் இப்படி தெரு தெருன்னு முழிச்சிட்டு இருப்ப? போய் சமைக்கிற வேலைய பாரு. ஆ தெரியும் தெரியும். எத்தே, உங்களை தெரியாம எதிர்த்து பேசிட்டேன் அத்தே. என்ன ஜெயில போட்டு போடாதீங்க அத்தே. இனிமே என்ன எதிர்த்து பேசுவியா? பேச மாட்டேன் அத்தே, பேச மாட்டேன். ம், அப்ப நூறு வாட்டி தோப்பு கரணம் பாடு. சரி அத்தே. ஒன்னு, ரெண்டு, மூணு. எத்தே, இப்ப எதை நினைச்சு சிரிச்சிய? நினைச்சே சிரிச்சேன். உங்களை சொல்லி குத்த இல்ல, ஆனா உங்களையெல்லாம் ஒரு ஆளுன்னு போலீஸா போட்டானே அந்த மொட்டை மண்டை, அவனை சொல்லணும். ஐயா ஐயா ஐயா, என்னாச்சுங்க ஐயா? ஒண்ணும் இல்லடே, யாரோ என்ன ஏசறாவன்னு நினைக்கேன். உங்களை யாரு யா ஏச போறாவ? சரியில, அதை விடு. இன்னைக்கு ராத்திரி அந்த கண்ணாடிபுரத்துக்கு போக வேண்டிய போலீஸ் டீம் ரெடியா இருக்காவளா? ம் ஆமாயா, உங்க உத்தரவுக்காக தான் வெளியில வாசல்ல காத்துட்டு இருக்காவ. ம் வெரி குட், சீக்கிரம் வாங்கய்யா. ஐயா, இதோ இவங்க தான் ஐயா. ம் நீங்க தான் அந்த ஸ்பெஷல் ஆபீசர்ஸா? Yes sir.
Yes sir.
எல்லா கன்ஸையும் லோட் பண்ணி எடுத்துட்டீங்கல்ல? Yes sir.
Yes sir.
Very good. எல்லாரும் ஏர்பாடு மாட்டிக்கங்க, நான் உங்களுக்கு லைவா கம்யூனிகேஷன் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். Okay okay sir.
Okay sir.
Okay, very good, you can move on. ஐயா வாங்கய்யா, இதுதான் கண்ட்ரோல் ரூம். இங்க இருந்தே நாம அவிய கிட்ட பேசிக்கலாம். ம் ஓகே, வெரி குட். உடனே கான்டாக்ட் பண்றேன். <coughs> ஹலோ மைக்கேல், கேக்குதா? எஸ் சார், கேக்குது, சொல்லுங்க. மைக்கேல், எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்ல இல்ல கரெக்டான ரூட்ல தானே போயிட்டு இருக்கீங்க? ஆமா சார், ஆல் கிளியர். அப்ராக்சிமேட்டா இன்னும் ஒரு மணி நேரத்துல டெஸ்டினேஷனை ரீச் பண்ணிடுவோம் sir. Very good Michael, keep it up.
Guys, destination வந்துட்டு. Guys, guys, guys.
<laughs> Okay okay sir, we have arrived destination. Very good, follow on. காரை விட்டு எல்லாரும் கீழே இறங்குங்க.
Come on guys, வாங்க போலாம்.
Adam, light on பண்ணு. Hello sir, hello sir. ம், என்னாச்சு மைக்கேல், சொல்லு. சார், இங்க ஒரு வாழை இலை இருக்குது. அநேகமா அந்த ஆடு மேய்க்கிறவன் மழை பெய்யுதுங்கிறதுக்காக இந்த வாழை இலைய ஒரு ஷெல்டரா யூஸ் பண்ணிருப்பான் sir. Very good, proceed. Thank you sir. Guys, சத்தத்தை கேட்டு டைவர்ட் ஆகாதீங்க, அலர்ட்டா இருங்க.
இந்த கண்ணாடி இங்க என்னடி வந்துச்சு?
என்னாச்சு? என்ன சத்தம்? சார், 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 ஆடம காணோம் சார். என்ன கண்ணாடி இது? ஜேம்ஸ், மைக்கேல், மைக்கேல், என்னாச்சுங்க என்னாச்சுங்க? ரிப்போர்ட் பண்ணு, ரிப்போர்ட் பண்ணு. சார், சார், இங்க ஒரு கண்ணாடி இருக்கு. அந்த கண்ணாடியில அவங்க மூஞ்ச பார்த்ததும் ஆடம்ஸும் ஜேம்ஸும் மாயமா மறைஞ்சிட்டாங்க. வாட்? ஒரு கண்ணாடிய பார்த்து மாயமா மறைஞ்சிட்டாவளா? How is this possible? Sir, இந்த இடமே ரொம்ப விசித்திரமா இருக்குது. இதுல இருந்து தப்பிக்கிற வழிய கண்டுபிடிச்சிட்டேன் சார். சுத்தி என்ன நடந்தாலும் கண்ணாடியில நம்ம மூஞ்ச மட்டும் பாத்திரக்கூடாது. So I close my eyes here. கண்ணை மட்டும் திறந்துடக்கூடாது, திறந்துடக்கூடாது. கண்ணை திறக்க கூடாது, கண்ணை திறக்க கூடாது, திறக்க கூடாது, கண்ணை திறக்க கூடாது. கண்டிப்பா என்னை சுத்தி நிறைய கண்ணாடி வந்திருக்கும். Michael, stay still. அப்படியே அசராம அப்படியே நில்லு. Okay sir. அந்த காத்தடிக்கிற சத்தம் நின்றுச்சு அப்படின்னா now I can open my eyes. Hello hello, all clear sir. எங்கேயுமே கண்ணாடி இல்ல. சபாஷ் மைக்கேல், எனக்கு உன் டேலண்ட பத்தி நல்லா தெரியும். ஹலோ சார், இங்க ரெண்டு வழி இருக்குது. ஒன்னு வந்த வழியா போறதுக்கான எக்ஸிட் போர்டு, அப்புறம் இன்னொன்னு ரவுண்ட் ஒன்னுக்கு போற வழி. சபாஷ் மைக்கேல், நீ ரவுண்ட் ஒன்னுக்கு போ. Okay sir.
ஆ! ஓ ஷிட், என் ஏர்பாடு உடைஞ்சிருச்சே. ஹலோ அலெக்ஸ், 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 கேக்குதா? அடச்சே, ஏர்பாடு இப்படி உடைஞ்சிருச்சே. நோ வரி சார், என் மிஷனை நான் ஃபர்தரா கண்டினியூ பண்ணிக்கிறேன். ரவுண்ட் ஒன்னுக்கு போறேன். Hello hello Michael, Michael, hello hello Michael, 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 நான் பேசுறது கேக்குதா? ஹலோ ஹலோ ஹலோ. ஐயா ஐயா, மைக்கேலுக்கு என்னாச்சுங்க ஐயா? அவனுக்கு என்ன ஆனாலும் எனக்கு கவலை இல்லை. அந்த கண்ணாடிபுரத்தோட என்ட்ரி பாயிண்ட கண்டுபிடிச்சிட்டேன். நாளைக்கே அந்த கிழவிய கண்ணாடிபுரத்துக்கு அனுப்புறேன்.